Hi friends, welcome to Praganya Home. இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய anklets collection தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து வெள்ளியோட விலை சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் வருது. அந்த ரேட்டில் தான் நான் இதை வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி சிக்ஸ் கிராம் வருது. இதோட price eighteen thousand and seven hundred and sixty eight rupees வரும். இந்த ரேட் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இது அதாவது வந்து இந்த ரேட்டோட ப்ளஸ் த்ரீ பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி ஆட் பண்ணுறாப்புல இருக்கும். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் அண்ட் ஆஃப் இன்ச் வரும். நல்ல ஒரு ஹெவியான ப்ரைடல் ஆங்க்லெட்ஸ் தான் இது. அடுத்து வந்து கீழெல்லாம் அழகாக சலச்சலன்னு உங்களுக்கு ஒரு மூணு லேயர் செயின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய bridalankletscollections எல்லாம் இருக்குது. கோல்டு ஆங்க்லெட்ஸும் இருக்குது. அதோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த கொலுசு வந்து two hundred and seven gram வருது. Price fourteen thousand and seventy six rupees வரும். ஒவ்வொரு நாளும் வெள்ளியோட ரேட்டு மாறுபடும். அதனால் நீங்கள் வந்து இந்த ரேட்டையே மென்ஷன் பண்ணிக்க வேண்டாம். அடுத்து நல்ல அகலமாக இருக்குது, நல்ல கிராண்டாக இருக்குது. டூ ஹண்ட்ரட் கிராம் வருது. இதோட ப்ரைஸ் வந்து thirteen thousand and six hundred rupees வருது. இந்த அமௌண்ட்டோட நீங்கள் த்ரீ பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி ஆட் பண்ணிக்கணும். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். நல்ல சல சலன்னு சவுண்டும் வருது. இது வந்து ஒரு சிம்பிளாக இருக்குது. அதாவது வந்து லைட் வெயிட்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இங்கே நிறைய இருக்குது. இது லைட் வெயிட்டுன்னா வந்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக இருந்தாலுமே பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக அடப்பாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் கிராம் வருது. ப்ரைஸ் வந்து seven thousand and seven hundred and fifty two rupees வரும். அடுத்து இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே நல்லா அடப்பாக இருக்குது. இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஹெவி வெயிட் வேண்டாம், ஆனால் நல்ல அகலமாக பார்வையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸும் பிடிக்கும். நல்ல சல சல சலன் இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் கிராம் வருது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven thousand and six hundred and sixteen rupees வரும்.
அடுத்து நல்ல ஒரு கிராண்டான ஹெவி கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது உண்மையிலே வந்து நல்ல கிராண்டாக போட்டோன்னா நல்ல அடப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கிராண்டாக இருக்குது. கிராம் வந்து hundred and eighty one gram வரும். மேலெல்லாம் டாப் வந்து நல்ல பட்டையாக கொடுத்து அதுக்கு கீழே வந்து ஒரு மூணு நாலு லேயர் செயின் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இதோட price twelve thousand and three hundred and eight rupees வரும். இவ்வளோ அழகான ஒரு கொலுசு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம எங்கே பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஷாப்பில் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஷாப்லேருந்து ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் ஈஸ்ட் சாரங்கபாணி ஸ்ட்ரீட்டில் தான் இந்த வசந்த் பிரியா ஜுவல்லரி ஷாப் இருக்குது. இங்கே வந்து கோல்டாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. ஃபிஃப்டி இயர்ஸாக இந்த ஷாப் இங்கே இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷனில் எது பிடிச்சிருந்தாலுமே வந்து ஜஸ்ட் அதை ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நீங்கள் வந்து நான் மேலே வந்து வசந்த் பிரியாங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணால் அவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. அடுத்து நம்ம இங்கே இந்த கொலுசு வந்து பார்த்திங்கன்னா two hundred and five grams வருது. நல்ல ஒரு மூணு லேயர் கொடுத்துருக்காங்க கொலுசு, அதாவது அந்த சலங்கை கொடுத்துருக்காங்க. Thirteen thousand and nine hundred and forty rupees வரும். நல்ல கிராண்டாக இருக்குது. நல்ல எனாமல் கோட்டிங்கெல்லாம் கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து வந்து நல்ல ஹெவி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் ஒரு நானூறு கிராம்க்கு கேட்டால் கூட வந்து இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. அவ்வளோ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இந்த ஷாப்பில் இருக்குது. எவ்வளோ பட்டையாக டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். Three hundred and thirty gram வருது. சைஸ் வந்து டென் இன்ச்சு. இதில் நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கும் போது உங்களுடைய கொலுசோட சைஸை வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இதோட ப்ரைஸ் வந்து twenty two thousand and four hundred and forty rupees வருது. சூப்பராக இருக்குது உண்மையிலே. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாலாம் வேண்டாம், சிம்பிளாக இருக்கணும், அட் the same time நல்லா ப்ராடாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பேட்டர்ன் பிடிக்கும். இது வந்து ஒன் ஃபார்ட்டி த்ரீ கிராம் வருது. நைன் அண்ட் ஆஃப் இன்ச் வரும் size. Price nine thousand and seven twenty four rupees வரும். இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கும்பகோணம் வசந்த் பிரியா ஜுவல்லரி ஷாப்பில் இருக்குது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் நீங்கள் வந்து விசிட் பண்ணிங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் இருக்காங்கிற லெவலுக்கு ஆச்சரியப்படுற லெவலுக்கு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பிரகன்யா ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.